Cine celebrities கல்யாணம் பண்றதும் டிவோர்ஸ் பண்றதும் வாடிக்கையா இருக்கு. ஆனா 45 வயதாகியும் சில நடிகைகள் கல்யாணம் பண்ணாமலே இருக்காங்களாம். எதுக்காக அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது சினிமா உலகம் அப்படின்றது சாதாரணமானது கிடையாது. நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிறது. ஒரு காலத்துல நட்சத்திரங்களா கொட்டி கிடந்த நடிகைகள் அவங்க பின்னாடி சுத்தாத பசங்களே கிடையாது, நடிகர்கள் கிடையாது, செலிபிரிட்டியே இல்லைன்னு சொன்ன சிலர் வந்து இப்போ வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்காம இருக்காங்க. அந்த பட்டியல்ல முதலாவதா நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நக்மா அவர்கள். நக்மா அவர்களுக்கு 40 வயதுக்கு மேல ஆயிடுச்சு. அவங்க ஏன் திருமணம் செய்யாம இருக்காங்க அப்படின்னா நிறைய காதல் முறிவுகள் ஒரு காரணமா சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நக்மா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட வாழ்க்கையில சரத்குமார் அவர்களா இருக்கட்டும், கங்குலியா இருக்கட்டும், போஜ்புரி நடிகர் ஒருத்தரா இருக்கட்டும், ஹிந்தி திரையுலகில பின்னணியில ஃபேமஸா இருக்க ஒரு நடிகரா இருக்கட்டும், எல்லாரோடையும் காதல் இருந்தது. ஆரம்ப காலகட்டத்துல எல்லாமே சிறப்பா தான் போயிருக்கு. ஆனா எல்லாமே பிரேக்கப் ஆயிடுச்சு. ஒரு நேரத்துக்கு அப்புறமா இதுதான் காதலா அப்படின்ட்டு அவங்களே ஃபீல் பண்ணிட்டு எனக்கு கல்யாணமே வேணான்னு தனியாவே இருந்து பழகிட்டாங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சரத்குமார் அவங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில இருந்த பாண்டிங்னால முதல் மனைவியை டிவோர்ஸ் பண்ற லெவலுக்கு சரத்குமார் போயிட்டாராமா. சோ இந்த கான்ட்ரவர்சிஸ் இப்ப வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு. அடுத்து அந்த பட்டியல்ல ரெண்டாவதா இருக்கிறவங்க மும்தாஸ் அவர்கள். கவர்ச்சி கன்னி, கனவு கன்னி, தேவதை, ஒரு பாட்டுக்கு வந்தாலும் வர்த்து அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களால கொண்டாடப்பட்ட ஒரு நடிகை. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு கவர்ச்சி நடிகையா மட்டுமே பார்க்கப்பட்ட ஒருத்தர். பட வாய்ப்புகள் இருந்த காலகட்டத்துல நிறைய கவர்ச்சியான வேடங்களை நடிச்சுட்டே வந்துட்டு இருந்திருக்காங்க. கல்யாண வாழ்க்கை அது மேல அவங்களுக்கு ஆசை இருந்தாலுமே அவங்க உடல் ரீதியா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இருக்குன்னு சொல்றாங்க. சோ மன ரீதியா அவங்க கல்யாண வாழ்க்கைக்கு தயாரா இருக்க முடியாதுன்னும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க இப்ப ரிலீஜியஸா ரொம்ப ஆழமா இறங்கிட்டாங்க. கடவுள் பக்தியில முழு மார்க்கமா இருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து இந்த பட்டியல்ல அடுத்து ஒரு நடிகை யாருன்னு பாத்தீங்கன்னா கௌசல்யா அவர்கள். மலையாள நடிகை, மலையாள பின்னணியில இருந்தவங்க. நந்தினி அப்படின்ற பெயர்னால அவங்க ஊர்ல அழைக்கப்பட்ட ஒரு நடிகை. தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள விஜய் அஜித்னு ஃபேமஸான எல்லா நடிகர்களோடையும் நடிச்சு முடிச்சிட்டாங்க. ஆனா அவங்களுடைய பிரச்சனை என்னன்னா ஒல்லியான உடல்வாகு ஒரு காலத்துல நிறைய பேருக்கு பிடிக்காம இருந்தது. அதுக்கப்புறமா அவங்க ஒரு கிரிக்கெட்டரை காதலிச்சதாவும் அந்த காதல் கை கூடாததால இப்ப வரைக்குமே தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையலன்னு சொல்லிட்டு தனிமையிலே இருந்து பழகிட்டாங்களாமா. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தர் வரும் பொழுது திருமணம் செய்வதா சொல்லிட்டு இருக்காங்க. கௌசல்யா அவர்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நடிகை சதா. சதா அவர்களை பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்க வந்து நிறைய ஃபேமஸான படங்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு எல்லா லாங்குவேஜஸ்லயும் தலை காட்டிட்டு வந்துட்டாங்க. நிறைய படங்கள் நடிச்சு முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை மீது துளி கூட நாட்டமே இல்லை. காதல் தோல்வியான்னு கேட்டா அது கூட காரணம் இல்லையாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் 10 பேர் கல்யாணம் பண்ணா 5 பேர் சந்தோஷமா இருக்கிறது இல்ல. என்ன யாரும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, என்னோட பொருளாதார சூழ்நிலையை யாரும் சார்ந்து இருக்க கூடாது, நானும் சார்ந்து இருக்க மாட்டேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுட்டு வாழக்கூடிய வாழ்க்கை எனக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அரேஞ்ச்டு மேரேஜ்ல எனக்கு சுத்தமா நம்பிக்கை கூட இல்ல. லவ் மேரேஜ் எனக்கு பிடிச்ச மாதிரி என்னுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு நபர் வரும்பொழுது ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது கடைசியா கிரண் ராத்தோட். இவங்களுக்கும் 40 வயதுக்கு மேல ஆகுது. பட் இவங்க பயங்கரமான கவர்ச்சி நடிகை. அது மட்டும் இல்லாம இளைஞர்கள் எல்லாருமே ஆக்டிவா இருக்கக்கூடிய சில பல ஆப்புகள்ல கூட பெய்டு மெம்பர்ஷிப் வச்சு கவர்ச்சியான புகைப்படங்களை கொடுத்துட்டு வர்றாங்க. நிறைய பேர் இவங்களை அதனாலேயே கலாய்க்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்துல ஒரு காலத்துல எவ்வளோ ஃபேமஸா இருந்தவங்க பட வாய்ப்புகள் இழந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஆப் மூலமா தன்னுடைய புகைப்படங்கள், வீடியோக்களை வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ கோவால அவங்க சகோதரரோட இருந்துட்டு இருக்காங்களாமா. அவங்களுக்கு பெருசா லவ் எல்லாம் செட்டில் ஆகவே இல்லை. குடும்ப வாழ்க்கைக்கு அவங்க சரியா இல்லை அப்படின்றதுக்கு நிறைய காரணங்கள், குடிப்பாங்க, நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்கு, கவர்ச்சியான வேடங்கள், அவங்க பண்ணக்கூடிய வேலைகள் பிடிக்காதனாலதான் சரியான திருமண வாழ்க்கை அமையலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருக்கக்கூடியவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.